அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எம்ஜிஆர் இருந்த வரையில் எம்ஜிஆர் அதாவது ஒன் மேன் ஆர்மி, அது ஒரே ஒரு மனிதன், அந்த மனிதன் சொல்வதுதான் வேதம். அந்த மனிதனுக்கு எதிராக ஒருவர் நடக்கவும் முடியாது. அப்படி நடக்க முயன்றவர்கள் எல்லாம் காணாமல் போனார்கள். அது மாதிரி நீங்கள் பார்த்தால் எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலேயே கூட சில பேர் எதிர்ப்பு குரலை கொடுத்து பார்த்தார்கள், மழுங்கி விட்டது. அதனால் முழுக்க முழுக்க எம்ஜிஆர் என்ன சொல்கிறார் அதைத்தான் செய்ய வேண்டும். அப்பொழுது பெரிதாக ஊழல் நடக்கவில்லை. அதற்கு பிறகு ஜெயலலிதாவினுடைய ஆட்சி வந்தது. ஜெயலலிதா வந்து ஒன் உமன் ஆர்மி, அது ஒற்றை பெண்மணி, அவர்தான் கட்சி, கட்சி தான் அவர். அவருடைய விழி அசைவுக்கேற்றார் போல் மொத்த கட்சி நடக்க வேண்டும், இல்லை என்றால் இந்த மனிதர்கள் அங்கே இருக்க முடியாது என்ற அளவுக்கு அவர் தன்னை நிலை நிறுத்திக் கொண்டார். மக்கள் செல்வாக்கு தான். மக்கள் செல்வாக்கு இல்லை என்றால் இவர்களை யார் மதிப்பார்கள்? எம்ஜிஆர் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையும் எம்ஜிஆருக்காகவே இருக்கக்கூடிய அந்த நிலைப்பாடும் மற்றவர்களை அச்சுறுத்தியது. அந்த இடத்தை ஜெயலலிதா வந்து பிடித்து விட்டார். ஜெயலலிதா தான் கட்சி, ஜெயலலிதாவுக்காகத்தான் மக்கள் வாக்களிக்கிறார்கள்.
வாங்கையா வாத்தியாரையா, ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோம்.